ராமேஸ்வரத்திற்கு வருகின்ற வட இந்திய மக்கள் தமிழ்நாடு பகவான் கி தில் கே கரீப் என்கிறார்கள்.
சட்டப்பேரவையில் அமைச்சர் SekarBabu திடீரென இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் பேசிய சம்பவம் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஷாக்கில் ஆழ்த்தியது.
திருத்தணிக்கு வரும் ஆந்திர பக்தர்கள் இன்றைக்கு దేవుడి నివాసిడానికి ఎంచుకున్న பிரதேசம் தமிழ்நாடு என்று, இறைவன் வாழ தேர்ந்த இடம் தமிழ்நாடு என்று புகழ்கிறார்கள். பழனிக்கு வரும் கேரள பக்தர்கள் தெய்வங்களோடு அனுகிரகம் தமிழ்நாட்டுடான என்று, அதாவது தெய்வங்களின் ஆசீர்வாதம் தமிழ்நாட்டுக்கே என்று புகழ்கிறார்கள். திருவண்ணாமலைக்கு வரும் கன்னட பக்தர்கள் தெய்வீக தரிசனங்கள் தவறு தமிழ்நாடு என்கிறார்கள். அதாவது தெய்வீக தரிசனங்களுக்கு ஏற்ற தாய் வீடு தமிழ்நாடு என்று புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரவைத் தலைவர் அவர்களே, ராமேஸ்வரத்திற்கு வருகின்ற வட இந்திய மக்கள் தமிழ்நாடு பகவான் கி தில் கே கரீப் என்கிறார்கள். தமிழ்நாடு இறைவனை இதயத்திற்கு நெருக்கமானவர்கள் என்று புகழ்கிறார்கள். உலகெங்கிலும் இருந்து வரும் பக்தர்கள் Tamil Nadu is the greatest spiritual land என்கிறார்கள். Tamil Nadu is the greatest spiritual land என்கிறார்கள். அதாவது உலகத்திலேயே சிறந்த ஆன்மீக பூமி தமிழ்நாடு என்று புகழ்கிறார்கள். இப்படி பன்மொழி பேசும் மகள் வாழ்த்துக்கள் இன்முக தலைவர் முதல்வரின் ஆட்சிக்கு பெருமையினும் பெருமை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.